உங்களுக்கு இந்த பேர் வர்றதுக்கு என்ன காரணம் என் பேரு நம்பி நாராயணன் ஆமாம் திருக்கருங்குடி கோவிலுக்கு பேரு நம்பி கோவில் சரிங்க என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேரு நம்பி அந்த வசிக்கிட்ட அவரை நம்பின்னு அலம்மிச்சாரு அந்த பேரு நாராயணங்கிறது எங்க அப்பா வந்து நாராயண பக்தர்

ஆட்சி கலைஞனே தலை தலைவர் போலீஸ் வந்துடுச்சு உங்களை இது பண்ணல உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ண வந்துருக்காங்க அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் முரசே முழங்குன்னு ட்ராமா திண்டுக்கல் திருப்பினு ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன ரெஸ்பென்ட் சொல்லி அங்கே ஆர்டர் போட்டேன் உங்களுக்கு மேலேருந்து உங்களை அரெஸ்ட் பண்ண வரல அவங்க சண்ணே அரெஸ்ட் பண்ண வந்துருக்கேன் சார் அவன் நாடகம் போயிருக்கான் நாளைக்கு நைட்டு தான் வருவான் வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி வந்து ஒன்று ஆசிப்போங்க அப்படி திரியாச்சுட்டார் அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துவிட்டேன் தலைவர்களை பார்த்தேன் ஃபாதரை பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்லுறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனுக்கு ரெடியாக ஆகினார் உடனே குளிச்சி குடிச்சு ரெடியாகி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயில்தான் எப்போவே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நடக்கக்கூடாது கூடாது ஆனால் இன்னும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஓ நைட்டாக ஏழு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்குது பத்திரம் பறிவுக்கு விட்ட மாதிரி இருட்டார் இருக்கு போவோம் கைகள்லாம் அங்கங்கே அடிச்சு வச்சுருக்காங்கல்ல ஒருத்தங்க இருப்பாங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சிறை சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழு அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்குறாங்க ஏன்னா பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் செலுத்தில இருக்குது அவன் வரிசையாக ஒரு பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக தான் பிடிக்கிறதுனால ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கொடுக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்போது பேர் பத்து பேர் படுத்துருக்காங்க படுத்துருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் உடனே தெரியாமல் இருட்டில் ஒருத்தர் மீச்சிட்டேன் கையை யாரும் பார்த்தா வீரமணி ஓ நம்பி தம்பி முடித்தார் ஏன்னா சாரிண்ணா சாரின்ண்ணா நீ ஆமாத்த மாமாவா வர கூப்பிடாது அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா வித்யாசாகர்னு ஒரு சூப்பரண்ட் இருக்கும்ல அந்த சூப்பரண்ட் வந்து பச்சைபாஸ் காலேஜ் ட்ரெஸ்ட்ல எலெக்ஷன் நிற்கிறாரு அப்போ வந்து என்ன திமுக ஜெயிச்சிட்டாரு அதுல அவருக்கும் கோவம் அது மிஸ்ஸா கேதிங்கிறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணணும் போட்டு கொடுக்கணும் பெட்டு கொடுக்கணும் கொசு வர கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் பிரஷ்ஷு கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனா எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வரிசையாக புழக்க வச்சிருக்காங்க ஒரு பானை குடி ஒரு பானை பக்கத்து போது இருக்கும் அந்த மாதிரி அது எல்லாத்தையும் யூரின் பாஸ் ஆகி ஃபுல்லாக வழிவோம் ஏன்னா ஒன்பது தான் பிறந்திருக்காம ஒன்பது மணி வரும் போறதுனால வருது டாக்லெட்லாம் காலெட் தான் எச்சு போனோம் ரெண்டு மூணு டாக்டாக இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அதுக்குள்ள அந்த நூறு பேரும் போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு நைட்டில் எட்டு மணிக்கு மூணு மணிக்கு வருவாங்க ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அதுவும் ஆயுள் கைதி இருக்காங்களா அங்கே அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க ஓப்பா பாசியா பத்து ரொம்ப இருக்குன்னு வச்சுங்களேன் பத்தாம் நம்பர் கூப்பிட்டு அதில் பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தே கேட்கும் நாங்கள் ஒன்றாம் நம்பர்ல இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்கணும் அடிச்சு முடிச்சாவிட தெளித்துடுவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாயிரம் பேர் எழுதி கொடுத்துருக்காங்க பயந்து போய் அடி போய் அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போக முடியாமல் சொல்லிட்டோம் மிஸ் ஆமாம் மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற குடும்பத்தெல்லாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணினா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவதை போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரிவியூ கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேன்ட்டார் கட்சிக்காரனால் எவ்வளோ பேர் இருக்காங்க என் பிள்ளை பார்க்குறேன் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களெல்லாம் அலோ பண்ணுங்கள் பண்ண பிறகு நான் பார்க்குறப்ப அப்படி எல்லாரும் பார்த்த போகிறதா என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் ஃபுல் போட்டு காய உடம்புலாம் காய் தான் அது சூப்பரன் சொல்லி அனுப்புறாரு மேர கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது புல் கே ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் ஷர்ட்டை போட்டு சொன்னாரு அப்போ தலைவர் வந்த தலைவர் புரிஞ்சிக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் இயர் இவ்வளோ இருக்குது தான் வெளியில் வந்த பிறகு நாங்களாம் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் இஸ்ராயல் கமிஷன் என்கொயரினு ஒன்று போட்டாங்க அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாயிருக்கு நான் எண்பத்தொன்பது ஜெயிச்சி உள்ள போகும்போது தலைவர் செய்ய இருக்காது அப்போ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அசம்பி தான் இதே மாதிரி தான் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸில் அரெஸ்ட் பண்றாங்க நானும் அதே மாதிரிலாம் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் வரும் உங்களுக்கு வந்து நீ படிக்கும் படிக்கும் போது வந்து படிக்கும் போது இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து என்னென்னா நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடண்ட் எனக்கு வந்து இந்த ராக்கெட் டீங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும் ஆனால் அந்த ராக்கெட் டீ நம்ம பண்ணுவோம் நம்ம முன்னேறோம் அதெல்லாம் அடுத்த ஒரு ஐடியா கிடையாது எனக்கு யூஎஸ்ஐ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை அப்போ யூஎஸ்ஐக்கு அப்ளை பண்ணேன் ரென்ஸ்டன்லையும் அப்ளை பண்ணேன் கேலெக்லையும் அப்ளை பண்ணேன் ரெண்டுலேயுமே அட்மிஷன் கிடைச்சிது வந்துருச்சு போகணும் போகும் போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆர் டேஸ் ஆர் நம்பர் டாக்டர் சொல்லிட்டாரு நீங்கள் எத்தனை நாள் ஆகவும் சொல்ல முடியாது நீ போன உடனே கூட அவர் செத்து போயிடலாம் அப்படின்னா நான் பயந்து போய் உட்காந்துட்டாங்க அந்த வருஷம் கட் பண்ணுறேன் அதுக்கு அடுத்த வருஷமும் கட் பண்ணுறேன் அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்கள் அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு அவளுக்காக இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நானும் அதுக்கெல்லாம் ஐஎஸ் அளவில் ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்கேன் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது நான் வந்து ஆர்டர் காண்டஸ்ட்ல கண்டுருக்கேன் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜா இருக்காரு அப்படிதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்க்கறது அங்கே வச்சு தான் பார்க்கறேன் அண்ணா பார்த்தது அப்போ அம்மா அப்பதான் பார்க்கறேன் டேரக்டர் இந்திய எதிர்ப்பு நீங்களே போயிருங்களா போனீங்களா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம் மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது கோயம்புத்தூர் மதுக்கரை நாங்கள் தொடங்குறது வந்து மதுரையில் கோயம்புத்தூர் பண்ணி அது

முளை முடி போற்று வந்தது ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு திறன் பேச்சு நாகர் கோவிலில் வந்து திமுக மகாநாடு நடக்கு மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும் அப்படியே நின்றுட்டு நாங்க பேச்சை கேட்குறோம் அது ஒரு மெஸ்மரைஸிங் டாக் அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும் வார்த்தைகள் எல்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள் மிஸ்டர் அண்ணாதுரை ஒரு டேஸ் ஆர் நம்படுங்கிற போது பட் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்ட் நம்பர் இமிடியட் அதாவது அதுக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது ஆங்கிலத்துலேயும் சரி தமிழ்லையும் சரி அவரை பிடிச்சது யாரும் கிடையாது ஏன் அவங்க கலைஞர் எடுத்தீங்கன்னா அவருடைய பேசுமே வந்து அதுக்குன்னு அதுக்கு இதை எமோஷன் இருக்கும் ஒரு மாதிரி இப்போ உறங்கிட்டு இருக்காங்க முடிச்சிருவோம் திருக்குறளுக்கு உரம் எழுதி இருக்காங்கல்ல பருமை அளவில் எழுதி இருக்காரு அப்போ குரு இதில் எழுதிருக்கிறதுல தெய்வம் தொழாள் கொழுந்தன் தொழில் எழுவாள் பெய்யனை பெய்யும் மலை அந்த இன்டர்பிரென்டேஷன் வந்து யாருமே சொல்லலை அண்ணா கிட்டே நேரில் நீங்கள் பேசியிருக்கீங்களா பேசியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் நட்டு அளவு என்ன இந்த விஷயமாக பேசிருக்கீங்க என்னோட தொலமு ஞாபகம் இருக்கும் ரெண்டு மூணு ஞாபகம் இருக்குது எனக்கு அவருக்கு நினைச்சேன் ஒன்னே வந்தாங்க எனக்கும் தமிழ் பிடிங்க அவருக்கும் தமிழ் பிடிக்கும் அப்போ ஆக்சுவலாகவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துச்சோம் அப்போ அவர் சொன்னார் இங்கெல்லாம் முதல்ல நாட்டுக்கு பணி போங்க உங்க இங்கே வராதீங்க ஸ்கூலில் படிக்கும்போது இளைஞர் திமுகன்னு ஒரு மண்டலம் வச்சிருந்தாங்க அப்போ அவருக்கு மணி விழா நடத்தணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணுறேன் அப்போ அவர் வீட்டுக்கு போகிறேன் அவர் உடம்பு சில பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க அவங்க இது எப்படியா இருந்தால் மெசேஜ் போய் எதுக்கு வரலாம் வர அப்படின்ட்டாரு அவருடைய காரை அனுப்பிச்சு வைக்கிறாரு இன்னும் கார் நம்பர் ஞாபகம் இருக்கு சரான் டிரபிள் ஸீரோ சரண் அந்த கார் நம்பர் மஞ்சள்

பொதிகை மலைன்னு சொல்லக்கூடியது அதுதான் அதுக்கு மேக்க அதுக்கு பேக்கில் இருக்க ஒரு பேர் மஹேந்திர இந்த இந்த வந்து ம புதிகைன்னு வைக்காமல் மஹேந்திர கீழே பேரை தப்பாக வச்சுட்டேன் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு தடவை அந்த மலைக்கு மேலே ஏறி இருப்பேன் இன்னைக்கு உள்ள மலை இல்லை இன்னைக்கு உள்ள மலையில் ரோடு கீடெல்லாம் இருக்குது அன்றைக்கி காடு நாகப்பாம்பம் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம் கீழடி பொருணையில் பார்த்தீங்கன்னா கீழடி ஆராய்ச்சி தான் சரி கீழடியை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது கீழடியை பற்றியும் இல்லை பொருனையை பற்றியே ஒரு கருத்து இருக்குது அது வந்து ஒன்று அரசவும் கோபர் பண்ணாங்க நல்லா வரும் உண்மை உண்மையா தான் நிற்கும் நம்முடைய சங்க இலக்கியங்கள்ல இதனுடைய சான்றுகள் இருக்கு பூம்புகார் நம்ம வந்து கடல் ஆராய்ச்சி பண்ணோம் அது கலைஞர் இருக்கும் போது பண்ணாரு பண்ணாரு அதுக்கப்புறம் வந்து ஏன் உண்மை பண்ணலன்னு நினைக்கிறது அது வந்து கவர்மெண்ட் மாறதுனால அப்படியே கொடுத்தாங்க அது நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஆரம்பிச்சாங்க சார் ஆமா உங்களை மாத்திரை தான் நம்பி இருக்காது வேற ஒன்றும் இல்லை இப்போ வந்து காலை உணவு நீங்க கொடுக்கறீங்களா இவ்வளவு ஒன்றா ஃபின்டாஸ்டிக்ஸ் இப்ப என்ன அடிப்படை தேவை நமக்கு மக்களை வந்து ஓரளவுக்கு அறிவு கொண்டு வரணும் எஜுகேஷன் கொண்டு வரணும் பிடிக்காமல் அதுக்கு வந்து மதிய உணவு கிட்ட பேர் கொடுத்ததோ கரெக்ட் அது மாதிரி திராவிட மாநில அரசு வந்து காலை உணவு கிட்ட வந்து கரெக்ட் கரெக்ட் கிடைக்கிறது ஆமா ஆமா விண்வெளி தலமுகள் எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை செலுத்தும் தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காரு